ஹலோ மக்களே, நான் தான் உங்க ஷானு பேசுறேன்.
நான் தான் உங்க வீவா பேசுறேன்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். உங்க பாஷையில நீங்க சொல்லுங்க.
இனிய தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள். ஐயோ, தமிழ் திருநாள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும்.
கொஞ்சம் குழம்பிட்டேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்துக்கள்.
ஆமா.
அனைவருக்கும் எல்லாமே நல்லதா நடக்கும்ன்றது அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆமா. கண்டிப்பா.
எங்களுக்காக நீங்களும் வச்சுக்கோங்க.
நீங்களும் கண்டிப்பா எங்களுக்காக வேண்டிங்க. எங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியா அமைஞ்சது. கடவுள் நமக்கு பார்த்தீங்கன்னா நான்
ஆக்சுவலாக எனக்கு போன வருஷம் ரொம்ப மோசமாக இருந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி செம்ம ஜுரம். ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கோல்டு இருமல் எல்லாம் இருந்துச்சு.
ஆமா.
எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. இப்போ நியூ இயர் பிறந்துருச்சு, நியூவாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டோம்.
அப்படிலாம் கிடையாது. இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா என்னதான் உடம்பு வலி சோர்வாக இருந்தாலும் இந்த வருஷம் வந்து கடவுள் நமக்கு நாலாம் மாதம் இந்த வந்து இந்த நாள் பதினாலாம் தேதி நாள் கொடுத்துருக்கிறார். இந்த நாள் ஃபுல்லாகவே இந்த வருஷம் மாதம் நிமிடம் நாள் வாரம் நல்லபடியாக போகட்டும்னு சொல்லி அப்ப நாம ஜெபம் பண்ணிட்டு எப்பயோ வந்துட்டோம் கோயிலேருந்து. நீங்களும் எங்களுக்காக கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, உணவுக்கு தேவையான தேவையான தான் நாங்கள் வாங்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வாரத்துக்கு மேலே நாங்கள் எது சோறு ஆமாம் எதுவுமே நாங்கள் வாங்காமே இருந்தோம்.
சோறு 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 சாமி சோறு.
கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். போய் மல்லிகை சாமான் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய் மக்களே. ஃபைனலாக நாம் வந்துட்டோம். செம்ம வெயில், கண்ணு கூட திறந்து பார்க்கல. ஏற்கனவே எனக்கு கண்ணு கூசம், சரியான வெயில் மக்களே. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பாடி சரவணாக்கு தான் வந்திருக்கோம் மல்லிகை ஜாமான் எடுக்கிறதுக்கு. வீவா பார்த்தீங்கன்னா வண்டி பார்க் பண்ணிட்டு வரதுக்கு போயிருக்கிறாரு. உள்ளே வந்தால் தான் கொஞ்சம் நிழலாக இருக்குது. வெயில் பயங்கரமான வெயில். உங்கள் ஏரியாலேயும் வெயில் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தலை வலிக்குது. டீ பாயெல்லாம் இங்கே எதிர்பார்க்க முடியாது. மேலே போனால் தான் காஃபி குடிக்க முடியும். பாருங்க சரியான வெயில். பார்க் பண்ணிட்டு வீவாவும் வந்துட்டாரு. வாங்க சரவணா ஸ்டோர் ஓனர்.
நான் ஓனராக இருந்தால் எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா இருக்கும்.
ஆமா,
நம்ம ஓனர் இல்லை, கடங்காரங்க. வாங்க போகலாம்.
எப்பவுமே இந்த வாசல்ல நின்னியே நீ இந்த வார்த்தை சொல்றியா, அதுக்கு என்ன அர்த்தம்? எப்ப பார்த்தாலும் கடன் வாங்குறதுக்கு வர்றது.
ஆக்சுவலாக கடங்காரனாக இருக்கிறதுலாம் பெருமை.
ஆமா, கோடீஸ்வரன் வாழ்க்கை வேணாப்பா, நோய் வாழ்க்கை.
கடன் கடன் ஒன்று இருந்தால் தான் ஓட முடியும்னு ஒரு ஃபிலாசபர் எனக்கு சொல்லியிருக்கிறார்.
நான் தான் சொல்லியிருக்கிறேன், இல்லைன்னா நீ உக்காந்துருவ அப்படியே.
வாங்க
போயிட்டு மாதா சிலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு செம்மையா ஏமாத்தினேன். இங்க என்ன ஏமாத்த போறேன்னு தெரியல. நீ நான் ஆசை ஆசையா கேட்ட பொருளே வாங்கி தரல நீ.
குணாபுத்தி ஐயாவுக்கு மட்டும் வாங்கி
<laughs> சூப்பரா இல்லை? ஒரே சத்தமாகுது. வா ஏறு, பராக் பார்த்தினே போறேன். இது என்னாலே முடியலன்னு சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸலேட்டரில் விட்டு நான் படிக்கட்டில் வரேன். செம்ம கூட்டம். ஃபிஃப்த்து ஃப்ளோரில் எப்படின்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். அங்கேயோ கூட்டம் இருக்குதா கேலியாக இருக்குதான்னு
செம் செம்ம கூட்டம் இருக்கும் கன்ஃபார்மாக.
போய் பார்க்கலாம். ஃபிஃப்த்து ஃப்ளோர் வந்துட்டோம். செம்ம க்ரௌடாக இருக்குது. பயங்கரமான கூட்டத்தில் வந்துட்டோம். சார் உள்ளே போங்க சார். முந்திரியெல்லாம் எடுக்கிறீங்க. வந்துட்டோம். ஸோ நம்ம எடுக்கிற இதுதான் போகலாம். போகலாமா?
போ, கரெக்டாக லோடு தூக்குற மாதிரியே தாங்கிற போ.
ஏய் வேற என்ன வாங்கணும் தெரியுமா? முக்கியமான பெருங்காயத்தூள் வாங்கணும். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதிகமாகுது.
வாங்க போகலாம்.
ஏற்கனவே ஏற்கனவே வயிறு ஃபுல்லாக பெருசாகுது. வாப்பலாம் அந்த பக்கம்
வெங்காயம் வெங்காயம் பெருங்காயம் வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்.
ஆ வாங்க. ஓரளவுக்கு எடுத்தாச்சு, இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குது.
ஆமாம், உன் டியூட்டி இப்போ. எனக்கு கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது மாமா.
அதெல்லாம் என்கிட்ட இருக்கு.
சாக்லேட்டில் நல்லதா? எப்பவுமே நார்மல் தான் நல்லது.
சரி ஓகே, அப்போ இது வாங்கிக்கலாமா?
ஆ அதே வாங்கிக்கோ, மிக்ஸ் பண்ணதெல்லாம் வாங்காத.
சரி ஓகே.
ம் வா, உனக்கு தேவையானதெல்லாம் கரெக்டாக எடுத்துப்பேன். வந்துட்டோம். பில் கவுண்டர் தான் செம்ம ரஷ்ஷாக இருக்குதுன்னு மேலேருந்து கீழே வந்தோம். பெனாயில் எது குடிக்கிறதுக்கா? வயிற்றெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கா? பெனாயில் பால் குடிக்கிற மாதிரியே குடிக்கிறேன்.
பா, நான் வந்து நல்லா மீனிங்கில் தான் பேசினேன், டபுள் மீனிங்கில் பேசல. நீ சிரிக்கிற சிரிப்பு பார்த்தா அப்படிதான் இருக்குது, புரியுதா? இந்த குழந்தையும்மா பால் குடிக்கும்.
நான் டீ தான் குடிப்பேன்.
அப்படியா? இந்த ஃப்ளோர் மட்டும்தான் காலி ஆகுது. ஃபோர்த்து ஃப்ளோர் மட்டும்தான் ஈ முக்குது. மற்ற ஃப்ளோர்லாம் செம்ம ரஷ்ஷுங்க. இங்கேயே போடல பில்லு. கோயிலில் ஒரு அழகான சிலை பார்த்தேங்க. வாங்கி தருவார்னு ரொம்ப விரும்பினேன். கடைசியில எனக்கு அந்த சிலை வாங்கி கொடுக்காமையே கூட்டிட்டு வந்துட்டாரு. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஆசைப்பட்ட பொருள் வாங்க முடியல, எதுவுமே வாங்கி தரல எனக்கு. சரவணாவே வாங்கிட்டோம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் மளிகை பொருள் வந்து வாங்கணும். ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் வரத்துக்குள்ள வாங்கணும். ஏன்னா அதிக அதிகமாக வாங்கி வச்சு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அன்னை அன்னைக்கு வாங்கி அதை அதை சாப்பிடணும். வாங்கிட்டோம். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு. போகலாம் வாங்க. வந்த வேகம் என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒன் ஹவர் கூட ஆகலை, ஆனால் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணோம்.
சீக்கிரமா எடுத்துட்டோம், கொஞ்சமா.
ஆமாம், சீக்கிரமாக முடிஞ்சிட்டோம். வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ரெஸ்ட் எடுக்கணும்னா அது முடியவே முடியாது. மக்களே, நம்ம ஷாப்பிங் போயிட்டு மல்லிகை சாமான்லாம் வாங்கிட்டு ஃபுல்லாக வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து மல்லிகை சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு டீயை போட்டு நம்ம குடிச்சிட்டு சூடாக கடைக்கும் வந்து உக்காந்தாயிடுச்சு. பாருங்க, எனக்கு கொஞ்ச நேரம் கூட வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா கூட எனக்கு ரெஸ்ட்டே கிடையாது. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு காலைல சனிக்கிழமை நைட்டு வந்தோம். சாரி, சனிக்கிழமை காலையில் வந்தோம். நைட்டு வெள்ளிக்கிழமை ஏறி சனிக்கிழமை காலைல வந்தோம். செம்ம டயர்டு எனக்கு, கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லை. அப்படியே என்ன பண்ணுறது, நம்ம கஷ்டப்பட்டால் தானே நம்ம எதுவுமே செய்ய முடியும். வீட்டில் இருந்தால் நமக்கு யார் கொடுப்பா செய்வா அப்படின்றதுனாலே ஒரு நாள் கூட லீவ் விடக்கூடாதுன்ட்டே ஓடி வந்துடுறேன். இப்போ நம்ம கடை வேறு வந்து சேஞ்ச் பண்ணுறதுனால இந்த கடை கடையாக வந்து தேடின்னு சுற்றின்னு இருக்கணும். நம்ம கடை எங்கே கிடைக்கும் கிடைக்கணும். கண்டிப்பாக நம்ம கடை வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க நமக்காக. இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Okay, bye bye.